ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். குரு ந குரு ராகு நட்சத்திரம், ராகு குரு நட்சத்திரம் ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி முதல் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களில் சார பரிவர்த்தனை ரெண்டு கிரகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத கன்னி லக்னத்துக்கு பார்க்குறோம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீடான கும்பராசியில் ராகு குருவோட நட்சத்திரத்தில், பத்தாம் இடமான மிதுன ராசியில் குரு ராகுவோட நட்சத்திரத்தில், ஆறாம் இடம் பத்தாம் இடம் இந்த நட்சத்திர பரிவர்த்தனை என்பது தொழிலுக்கு சாதகமான ஒரு பரிவர்த்தனை. புதிய கஸ்டமர்கள், புதிய சிந்தனைகள், புதிய ப்ராஜெக்டுகள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், மார்க்கெட்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷனு, பேங்கிங்கு, ஃபைனான்ஸு, தகவல் தொடர்பு, சர்வீஸ் ஓரியன்டான ஒர்க்கு, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதாவது வந்து போக்குவரத்து துறை, சர்வீஸ் அடிப்படையிலான தொழில்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, உணவு, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, இது எல்லா வகையிலையும் இது காற்று ராசி. நம்ம கன்னி லக்னத்திற்கு நமக்கு தொழில் ஸ்தானமும் வேலை கொடுக்குற ஸ்தானமும் இதுதான். அதனால் குரு நல்ல ராகுவை போல் செயல்படும் போது, ராகு குருவை போல் செயல்படும் போது ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்கு என்ன உண்டோ அத்தனை வேலையும் செய்வான். எதை நினைக்கிறோமோ அதை செய்யறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதில் செஞ்ச பின்னால் அட்டைன்மெண்ட்டு சக்ஸஸும் கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினால இந்த பரிவர்த்தனையை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். எதுக்குன்னா இப்போ நமக்கு ஜனன ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் பணம் கொடுக்குற கிரகங்கள் ஒருவேளை கெட்டு போயிருந்தால், அதாவது நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இது போன்ற கெட்ட ஸ்தான ஒரு தொடர்புகள் பெற்றிருந்தால்தான் நாம் நமக்கு ராகு திசையோ குரு திசையோ கெடுதல் பண்ணும். அது இல்லாத பட்சத்தில் கெடுதல் பண்ணாது. இந்த பலனானது கன்னி லக்னத்திற்கு சார பரிவர்த்தனை என்பது உங்கள் ஜாதகத்தில் ராகுவோ குருவோ திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் நீங்கள் கணக்கு பண்ணுங்க. அதர்வைஸ் இதை பற்றி ஒர்க் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த திசை புத்தி நடக்குதோ அதை கோச்சாரத்தில் பாருங்கள். இதுதான் இந்த சிஸ்டத்தினுடைய ஒரு தனித்துவம். அதனால் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு உயர்வு கிடைக்கும், பண வரவு நல்லாயிருக்கும்.
அப்போ நமக்கு இப்போ வேலை கிடைக்காதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ராகு குரு திசாபுத்தி அந்தரத்தில் இதையெல்லாம் பயன்படுத்தி பலன் பார்த்துக்கலாம். சரி, உறவுகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உழைக்கிற லைஃப் பார்ட்னராக இருந்தால் வேலை சம்மந்தப்பட்டதில் நல்லாயிருக்கும். ரெண்டு பேர் வேலை பார்க்குறீங்க, ரெண்டு பேருக்கும் வேலை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வேலை மாற்றலாகி புதிய வேலைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் உறவு சார்ந்த வகையில் அதிருப்தியான நிலைமைகள் ஏற்படும். அதாவது எமோஷன் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது குடும்பத்தில். ரசனை, எமோஷன், சந்தோஷம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு ரிலாக்ஸேஷன், இதுக்குண்டான பலன்கள் சார்ந்த விஷயத்தை எடுக்கும் பொழுது தான் நமக்கு இந்த ராகு குரு திசாபுத்திகள் நடக்கும்போது அது வந்து அதிருப்தியை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் என்பதும் ஆறாம் இடம் என்பதும் இந்த லைஃப் பார்ட்னருக்கு சாதகமாக இல்லை. அது பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் அதுவும் அதுக்கு நிகராக போயிடும். பண வரவுக்கு நல்லா இருக்குது, வேலை மாற்றத்துக்கு நல்லா இருக்குது. வேலை மாற்றம் அப்படிங்கிறது சில பேருக்கு ரேராக தான் நடக்கும். வேலை மாற்றம் இல்லாமல் இருக்கிற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. மாறலாம்னு நினச்சிட்ருப்போம், ஆனால் இங்கேயே இப்போ நல்லா இருக்கே, மாற வேண்டியது இல்லையே அப்படின்னு முடிவெடுக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும். வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைகளுடைய படிப்பு, நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய கலை உணர்வுகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போய்க்கலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் ரெகுலராக நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மருத்துவத்தை நம்ம தொடர்ந்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். பட் வந்து ரிஸ்க்காக ஒன்றும் பண்ணாது, மெயின்டைன் பண்ணிக்கும். இப்போ சுகர் ஆகட்டும் ப்ரெஷர் ஆகட்டும் அது ரெகுலர் மாத்திரை பண்ணுற வே இதுதானே நோய். அது மாதிரி நம்மளுக்கு ஆறாம் இடம் பத்தாம் இடம் ரெகுலராக வேலை செஞ்சுக்கும். இந்த புதுசாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுனால தான் தடைகளை கொடுக்கும். யாருக்கு ராகு குரு திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு, இப்போ உங்களுக்கு சனி திசை நடந்துகிட்ருக்குன்னு வைங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிடும். அதனால் அது தனி சப்ஜெக்டு. இங்கே இந்த பதிவில் நம்ம பேசுகிற சப்ஜெக்டு நட்சத்திரம் பரிவர்த்தனை ரீதியாக குருவும் ராகுவும் நமக்கு என்ன செய்வாங்க, அது மெயின் தொழில் சார்ந்த பாவங்கள்னால அது நல்லாயிருக்கு. பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, மற்றபடி ஒரு புதிய ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறது, ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது கூட ப்ரொமோஷனில் வேலை செய்யும். ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பினால் நம்ம அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். தெய்வ அனுகூலம் நல்லாயிருக்கும். மூத்த சகோதரம் சகோதரி நண்பர்கள் இந்த வகையில் அவங்களுக்கு ஏதாவது சில சிரமங்களுக்காக நாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போங்கிறத பார்த்துக்கணும். இந்த காலகட்டம் வரைக்கும் தான், அதாவது ரெண்டு மாதம் தானே, அறுபது நாள். இப்போ அதே நம்ம மூலதனம் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். அப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் குருவும் ராகுவும் நல்லா அமைஞ்சிருந்தாலே, அவங்க ரெண்டு பேரும் திசை நடந்தாலே வேலையும் நல்லாயிருக்கும், பண வரவும் நல்லாயிருக்கும், சொந்த தொழிலும் நல்லா இருக்குங்கிறது தான் விதி. அதில் இன்னும் டெப்த்தாக போகும்போது நட்சத்திர தொடர்புகள்னு எடுக்கும் பொழுது தான் அவர் வந்து நமக்கு ஆகாத நட்சத்திரத்தில் ஏதாவது இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கணும். நமக்கு நாலு எட்டு பன்னெண்டில் கேது நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரம் மெயினாக இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் போய் அவங்க உட்காந்துருந்தாங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டில் தானே உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தொடர்புகள் ஏற்பட்டிருக்கும் போது தான் ராகுவோ குருவோ திசையில் கெட்டது பண்ணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த திசையில் வந்து இந்த கோச்சாரத்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்குன்னு எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப மோசமாக இருந்ததுக்கு இது பரவாயில்ல. இந்த நான் சொல்கிற இந்த குறுகிய அறுபது நாட்களில் ஒரு வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகளை கிடைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நட்சத்திர பரிவர்த்தனை இரண்டு நல்ல பாவங்களுக்கிடையே தொழில் வருமானத்துக்கு சம்பந்தப்பட்ட பாவங்களில் இருக்கிறதுனால மிக மிக மேன்மைகளை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.